நியூசிலாந்து அணிக்கு எதிரான டி டுவெண்டி போட்டியில் நாற்பத்தாறு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இந்தியா நான்கிற்கு ஒன்று என்ற புள்ளியில் தொடரை கைப்பற்றியது. இந்தியா நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான ஐந்தாவது மற்றும் கடைசி டி டுவெண்டி போட்டி திருவனந்தபுரத்தில் நடந்தது. டாஸ் வென்ற முதலில் பேட்டிங் செய்த இந்தியா இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுக்கு இருநூற்று எழுபத்தோரு ரன்கள் குவித்தது. இஷான் கிஷன் நாற்பத்தி மூன்று பந்தில் நூற்று மூன்று ரன்னும் சூரியகுமார் யாதவ் முப்பது பந்தில் அறுபத்து மூன்று ரன்னும் குவித்து ஆட்டமிழந்தனர். ஹர்திக் பாண்டியா பதினேழு பந்தில் நாற்பத்தி இரண்டு ரன்கள் சேர்த்தார். இதனையடுத்து இருநூற்று எழுபத்தி இரண்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய நியூசிலாந்து இருநூற்று இருபத்தைந்து ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதனால் நாற்பத்தாறு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இந்தியா டி டுவெண்டி தொடரை நான்கிற்கு ஒன்று என்று கைப்பற்றியது. இந்தியா சார்பில் ஹர்ஷிப் சிங் ஐந்து விக்கெட்டுக்கும் அக்சர் பட்டேல் மூன்று விக்கெட்டும் வீழ்த்தினார். இந்த நிலையில் அதிரடியாக ஆடி சதமடித்த இஷான் கிஷனுக்கு ஆட்ட நாயகன் விருது வழங்கப்பட்டது. இதேபோல நடப்பு தொடரில் சிறப்பாக செயல்பட்ட சூரியகுமார் யாதவுக்கு தொடக்க நாயகன் விருது வழங்கப்பட்டது.